Aaha Kalyanam serial நம்ம கோடீஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம suriyaவோட காரெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம suriya இதெல்லாம் நீங்கள் ஏன் தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஆரம்பத்துலேருந்தே சின்ன பிள்ளையிலேருந்தே என் பொண்ணு maha வந்து பார்த்திங்கன்னா எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிச்சதில்லை. இப்போ அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரா இருக்கானா அதுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் வந்து எனக்கு மருமகன் இல்லை, எனக்கு இன்னொரு வகையில் ஒரு புள்ள மாதிரி அப்படி இப்படின்னு உருகி உருகி பேசுகிறாங்க. ஆனால் suriyaவுக்கு இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்பவுமே கில்ட்டியாக இருக்குது. இங்கே என்னடானா சித்ரா தேவியும் கௌதமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த maha இப்போலாம் ஜாலியாக இருக்கா, எல்லாமே maha சொல்கிறதையே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே வந்து mahaவை இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி மாத்துறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கோடீஸ்வரி கேட்டுடுறாங்க. என் மகளையா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கெடுக்க பார்க்குற, இரு உன்னைய சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ராதேவி போடுற அந்த மேக்கப் கிட்டில் பாத்ரூமில் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து அரிக்கிற மாதிரி ஒரு மருந்தை கலந்து வச்சிடுறாங்க. சித்ராதேவியும் குளிச்சுட்டு வந்து அந்த ஃபேஷியலை மேலே போட்டதுக்கப்புறமே முகமெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடுது. இங்கே நம்ம suriya ஆபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலாம் இப்போ மாதிரி முன்ன மாதிரி இல்லை, இப்போ ஏதோ என்கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்காது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தம்பி விஜய் கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ நீ mahaவை எங்கேயாச்சும் வெளியில் அழைச்சிக்கிட்டு போனேன் அப்படின்னு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இங்கே சித்ராதேவியை தான் காமிக்கிறாங்க. சித்ராதேவி முகம் ஃபுல்லாக மஞ்சள் அது இதுவும் நம்ம கோடீஸ்வரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கௌதம் அவங்க அம்மாவை தேடி வராங்க. இங்கே வந்து பார்த்தா சித்ராதேவி வந்து பேய் மாதிரி உக்காந்துருக்கிறத பார்த்துட்டு பயந்தே போயிடுறாப்புல. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ அடுத்த வாரம் பெருசாக ஒன்று நடக்க போகுது, அது என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.